நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை என்ன? மூன்று மாத காலம் அந்த ஜனாதிபதியினுடைய வீட்டிலே அடுப்பெரிந்தது கிடையாது. அவருடைய வீட்டில் விளக்குகள் கிடையாது, வீட்டிற்கு கதவு கிடையாது. இரவிலே அதுதான் கதவு, பாய்தான் கதவு. அப்படி ஒரு நிலை இருந்தது. வீட்டினுடைய அளவு என்ன? ஒரு பாத்ரூம் அளவுதான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் படுத்திருப்பார்கள். நபிகளார் இரவிலே எழுந்து தொழுகிற பொழுது சஜிதாவுக்கு போவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய காலை குத்துவார்கள், அவர்கள் காலை மடித்துக் கொள்வார்கள். சஜிதா செய்து சிரம் அணிந்து விட்டு எழுந்து நிற்பார்கள், காலை நீட்டிக் கொள்வார்கள். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, மூமின்களின் தாயே, நபிகளார் அப்படி சஜிதா செய்ய வருகிறார்கள் என்று தெரிந்த உடனேயே நீங்கள் காலை மடிக்க கூடாதா என்று. அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அன்றைய காலங்களில் எங்கள் வீடுகளில் விளக்கு இல்லை, ஒரு ஆட்சியாளரின் வீட்டில் விளக்கு இல்லை. வாழ்க்கை நடத்தியவர் தான் ஆட்சித் தலைவர் மாமனிதர் நபிகள் பெருமகனார். இப்படிப்பட்ட ஒரு மனித குலத்தின் முன்னோடியாக ஒரு எளிமையான ஒரு தோழ